உசிலம்பட்டி அருகே மக்கள் தொடர்பு முகாமில் சாக்கடை கால்வாய் மற்றும் சாலை அமைக்க பட்டியலின மக்கள் கோரிக்கை வைத்த சூழலில் அரை கிலோமீட்டர் நடந்தே சென்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா ஆய்வு செய்தது. ஆய்வு செய்து உடனடி தீர்வு ஏற்படுத்தியது பலரின் பாராட்டை பெற்றுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே குரவடி கிராமத்தில் மக்கள் தொடர்பு முகாம் மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, கூடுதல் ஆட்சியர் மோனிகா, உதவி ஆட்சியர் வைஷ்ணவி, உசிலம்பட்டி எம்எல்ஏ ஐயப்பன், கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமில் இருநூத்தி முப்பத்தி ஒரு பயனாளிகளுக்கு ரெண்டு புள்ளி பதினாறு கோடி மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் நிகழ்வை துவக்கி வைத்த மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா, குரவடி கிராமத்தில் உள்ள பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதியில் முறையான சாக்கடை கால்வாய் மற்றும் சாலைகள் இல்லை எனவும் ஒரு சிலர் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் பெரும் அவதியுற்று வருவதாக கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உடனடியாக சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து சென்று பட்டியலின மக்கள் வசிக்கும் பகுதிகளை ஆய்வு செய்து உடனடியாக சாலை மற்றும் சாக்கடை கால்வாய் அமைக்க வேண்டும் என ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களுக்கு உத்தரவு பிறப்பித்தார். பொதுமக்கள் வைத்த கோரிக்கைக்கு மாவட்ட ஆட்சியர் உடனடியாக ஆய்வு செய்து தீர்வை ஏற்படுத்தியது பலரின் பாராட்டையும் பெற்றுள்ளது.
இப்ப கொஞ்சம் அளந்து இது எவ்வளவு அடி இருக்குன்னு பார்த்து அளந்து கொடுங்க கரெக்டா. பத்தடியா எட்டு அடியா?
பட்டா அளவுக்கு அளவு பிரச்சனை இல்லையா?
பிரச்சனை இல்லை, வரேன்ட்டாங்க. ஆ, இன்னைக்கே அளந்து கொடுக்க சொல்றேங்க. எவ்வளவு என்னம்மா ஆயிரம் ரூபாய் காசாம்மா? அது வந்து இனிமேதான் அரசு இன்னும் அடுத்த முறை இது பண்ணுவாங்க, பண்ணும்போது பண்ணித்தரோம். சரி, ஃபண்டு வேணுமா? ஃபண்டு அரசு எவ்வளவு கொடுக்குதோ எல்லா யூனியனுக்கும் கொடுக்கணும்ல. ஒரு பஞ்சாயத்துக்கு நம்ம கொடுக்க முடியாதுல்ல, ஒவ்வொரு பஞ்சாயத்தா கொடுக்கணும்.
ஏமா ஏமா வணக்கம்மா.